உலகத்தின் முதல் மூத்த மொழியான தமிழ் மொழியை பேசும் உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழ் நெஞ்சத்து உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரையும் நம்முடைய Best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற கோவிந்தவாடி அகரம் அப்படின்ற இடத்துல இருக்கிற ஒரு சிறப்புமிக்க கோவில் தாங்க வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி சுவாமி கோவில் தாங்க. இது என்ன சிறப்புமிக்க கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் வேற எங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா தனி சன்னதி கிடையாதுங்க. இந்த கோவிந்தவாடி அப்படின்ற இடத்துல இருக்கிற இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி தான் வந்து பார்த்திங்கன்னா மூலவராக திகழ்கிறாரு. இது மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற ஒரே விமானத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கருவறைகள் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கைலாசநாதர் சிவபெருமான் கோவிலுக்கு இருக்குங்க. இந்த கோவிலை பற்றின பல தகவல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துக்கிறேன் நீங்கள் இப்போ தான் நம்மளோட Best of Tamilnadu யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்மளோட Best of Tamilnadu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் பல்வேறு இடங்களுக்கு சென்று வந்து பார்த்தீங்கன்னா காடுகள், மலைகள், அருவிகள், ஆறுகள், கோவில்கள் இதுபோல் பல்வேறு வகையான இடங்களுக்கு சென்று நம்ம பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேங்க. கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ இந்த கோவிந்தவாடி அகரத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி கோவிலை பற்றின சில தகவல்லாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அகரம் அப்படின்ற இடத்துல பக்கத்தில் இருக்கிற கோவிந்தவாடி அப்படின்ற ஒரு கிராமத்தில் தாங்க இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக காஞ்சிபுரத்துலேருந்து அரக்கோணம் போகிற சாலையில் வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறத்தில் ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்திங்கன்னா கோவிந்தவாடி அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குங்க. காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் செல்லும் சாலையில் நடுவில் இருக்குங்க. இந்த கோவிலோடைய திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும், அதுபோல் சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா 4 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் இந்த கோவில் தினசரி நேரமாக திறந்து வச்சுருக்காங்க. ஆனால் வியாழக்கிழமை நாட்களில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் விடியற் காலையில் 5 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்து வச்சுருக்காங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் குருஸ்தலம் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல மக்கள் வழிபாட்டு செய்ய வருவாங்க, வேண்டுதல்லாம் நிறைவேற்ற வருவாங்கங்க. இங்கே இருக்கிற வேண்டுதல்லாம் நிறைவேற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா திருமண தடை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பல தோஷங்கள்லாம் நீங்குது அப்படின்னு வியாழக்கிழமை நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம் இங்கே வந்து அலைமோதுங்க. இந்த கோவிலில் இருக்கிற ஸ்தலம் விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லால மரங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் இருக்கிற ஸ்தல விருட்சங்க. இந்த கோவிலில் இருக்கிற துணை சன்னதிகள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்குங்க. அந்த விநாயகருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆவுடை விநாயகர் அப்படின்னு அழைக்கிறாங்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே முருகருக்கு சன்னதி இருக்குது. முருகர் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தேவியானையோட காட்சி தராருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாகதேவதை வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுவோட வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 3 பேரும் காட்சி தராங்கங்க. நாகதேவதை வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுவோட ஒரே இடத்துல இருக்காங்க இந்த கோவிலில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலபைரவருக்குன்னு தனி சன்னதி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்குன்னு தனி சன்னதி இருக்குங்க. இங்கே பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாமம் இட்டு இருக்க மாட்டாருங்க, குங்குமம் பொட்டு வச்சு இருக்காரு. இந்த கோவிலோட அது வந்து பார்த்திங்கன்னா தனி சிறப்பாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கைலாசநாதருங்க. இந்த சிவபெருமான் கோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தட்சிணாமூர்த்தி கோவிலுடைய தனி சன்னதியாக வந்து பார்த்திங்கன்னா கருவறையை கொண்டு அமைச்சிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன போல் ஒரு விமானத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா 2 கருவறை இருக்குது இந்த கோவில் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தட்சிணாமூர்த்திக்கு, மற்றொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த கைலாசநாதருக்கு இருக்காங்க.
ஆமாங்க, தெற்கு திசை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி காட்சி தராரு. கிழக்கு திசை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைலாசநாதர் வந்து பார்த்தீங்கன்னா காட்சி தராருங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை நோக்கி இருக்கிற கைலாசநாதர் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோவிலோட இது வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி சிறப்பாக சொல்லலாங்க. ஏன்னா வேறு எங்கேயும் கிடையாதுங்க. ஒரே விமானத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கருவறைகள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு திசை நோக்கி பார்க்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி. கிழக்கு திசை நோக்கி பார்க்குறவர் வந்து பார்த்தீங்கன்னா கைலாசநாதருங்க. அடுத்ததான் இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி சன்னதி இருக்குங்க. இந்த கோவிலோடைய மூலவர் சுற்றுச்சுவரை சுற்றி நம்ம வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா தொன்மைமிக்க சிற்ப நுட்பங்களோட வந்து பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் இந்த கோவிலை சுற்றி வரும்போது கண்டு ரசிக்கலாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனே குருவாக வீட்டிலிருந்து உபதேசம் செய்த தலமாக இந்த தலம் வந்து விளங்குதுங்க. இந்த ஊருக்கு ஏன் கோவிந்தவாடி அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா கோவிந்தன், அதாவது பெருமாளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவபெருமானை நோக்கி பாடி வழிபட்டிருக்காருங்க. அதனால தான் நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் ஃபஸ்ட்டு கோவிந்த பாடி இருந்துச்சுங்க. நாளடைவில் அப்புறம் காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிந்தவாடி அப்படின்னு மாறி இருக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற கோவிந்தவாடி அகரம் அப்படின்ற இடத்துல இருக்கிற தட்சிணாமூர்த்தி கோவிலை பற்றின சில சிறப்புகள் தகவல்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேக பணி நடக்கிறதுக்காக இந்த கட்டுமான பணிலாம் சில நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனித்தனி சாமிகள்லாம் காட்ட முடியலை. கும்பாபிஷேகம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நான் உங்களுக்கு தெய்வங்கள்லாம் காட்டுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் இருக்குது. நீங்கள் பைக்கு, கார், வேன் இது எதெல்லாம் வேணால் வரலாங்க. வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக ஒரு முறை வாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கும் பகிருங்க. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறையாவது வாங்க. இந்த கோவிலுக்கு வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா பல தோஷங்கள்லாம் நீங்குது, திருமண தடைலாம் நீங்குதுங்க. இது போல் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன்.